போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தம்பி வாழ ஒரு ஆள் குடிக்கணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது மாயி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நொண்டிச்சாமி துணையோடு சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவல்பட்டி மருது அவரது சிவன்காலை. சிவல்பட்டி மருது அவரது சிவன்காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. மேலூர் ஜாக்பாட் நண்பர்கள் உள்ள வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது மாயி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு நொண்டிசாமி துணையோடு சித்தாக்கூர் நொண்டிசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு கே தீக்ஷன் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி பாலன் பாண்டித்துறை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு தமராக்கி வடக்கு முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் ஏ ரவி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்போ வீரர்கள் அன்பான தயவு செய்து வாழ வெட்டிய சுண்டிகளுக்கு விட எவ்வளவு
எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க வெட்டியே சுண்டிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமராக்கி வடக்கு முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், காளைகளின் காதலர் அண்ணன் தமராக்கி வடக்கு ஏ ரவி அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. தம்பி மாட்டை விட்டுருங்க, சேஃப்டி எந்திரிச்சிருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, சேஃப்டி எந்திரிச்சிருங்க. தம்பி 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 கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சேஃப்டி இறங்கட்டும், சேஃப்டி இறங்கட்டும் தம்பி. ஓகே. முனியாண்டிப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக அசல் ராஜா அவரது கருப்பு காளை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தூங்கா நகரம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு ஃபார்ம்ஸ் கே உசிலம்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது மாயி காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நொண்டிசாமி துணையோடு சித்தாக்கூர் நொண்டிசாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முனியாண்டிப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக அசல் ராஜா அவரது கருப்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.